ஒரு மாதத்திற்கு மேலாக சரிவர குடிநீர் விநியோகம் செய்யாததை கண்டித்து தேர்தலை புறக்கணிக்க தெரிவித்தனர். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே தச்சங்குறிச்சி ஊராட்சி மேட்டுத்தெரு கிராமத்தில் ஒரு மாத காலமாக முறையாக தண்ணீர் வராமல் இருந்து வந்தது. இதனால் அன்றாடம் உணவு சமைப்பதற்கு கூட தண்ணீர் இல்லாமல் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வந்தனர். இந்த நிலையில் இது தொடர்பாக பலமுறை நிர்வாகத்திடம் கூறியும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து தேர்தல் புறக்கணிப்பு செய்வதாக பொதுமக்கள் அவர்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள குடிநீர் தொட்டி அருகே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது கையில் குடிக்கவும் தண்ணீர் இல்லை, கழுவவும் தண்ணீர் இல்லை, தேர்தல் புறக்கணிப்பு போன்ற பதாகைகளை கையில் ஏந்தி கொண்டு பெண்கள் அமர்ந்திருந்தனர். தகவல் அறிந்த லால்குடி ஊராட்சி ஒன்றிய ஆணையர் ரவிச்சந்திரன் மற்றும் அரசு அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் இன்னும் இரண்டு தினங்களில் தண்ணீர் வர நடவடிக்கை எடுக்கப்படும், முறையான குடிநீர் இணைப்பு பெறாத குடிநீர் இணைப்புகள் துண்டிக்கப்படும், ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் மேற்பட்ட குடிநீர் இணைப்பு பெற்றுள்ள நபர்களிடமிருந்து குடிநீர் இணைப்புகள் பறிமுதல் செய்யப்படும் என அதிகாரிகள் கூறினர். இதனைத் தொடர்ந்து தர்ணா போராட்டத்தை கைவிட்டனர்.
சரி, டிக்கெட் ஹலோ டிக்கெட்டை போட்டு விடுங்க.
அவங்க நாடா இருக்குது, தண்ணி கம்மியாக வரும் அப்படி யாரும் பார்க்க வேண்டாம். அவங்க வந்து பைப் லைன் போட்டு மக்களுக்கு தண்ணி வந்து திறந்து விட்டு ஒரு நாள் திறந்து விட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு பண்ணுவாங்க, அரை மணி நேரம் பண்ணுவாங்க. அந்த அரை மணி நேரத்தில் ஒரு வீட்டுக்கு எவ்வளோ வருது, அடுப்பில் எவ்வளோ வருது, வாசல் எவ்வளோ வருது அப்படின்னு நீங்கள் ஒரு ஆளை வச்சு செக் பண்ணுங்க.
சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க? எத்தனை வாட்டி வேணுமா நாங்க வளர்த்து வீட்டுக்கிட்ட போதலன்னு பாருங்க. என்ன தலைவர் நீங்க? ஒரு ஆக்கிரமிப்பு எடுக்கிறது புறக்கணிப்பு, தேர்தல் புறக்கணிப்பு, புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம், தேர்தலை புறக்கணிக்கிறோம். தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, கழுவ கூட தண்ணி இல்லை.
புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம், தேர்தலை புறக்கணிக்கிறோம். மேட்டுத்தெரு மக்கள் சார்பாக புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம். தச்சங்குறிச்சி நிர்வாகம் சரியில்லை, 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 சரியில்லை. தச்சங்குறிச்சி நிர்வாகம்.